Hi friends, July weight loss day seven பார்க்குறோம். சண்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ. சண்டே பார்த்தீங்கன்னா வெயிட் செக் பண்ணேன், செவன்ட்டி த்ரீ கேஜி இருக்குது. காலையில் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி கஞ்சி. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப உதவும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். மதியம் லஞ்சு பார்த்தீங்கன்னா முட்டை பொரியல், அதுக்கப்புறம் கொஞ்சமாக பச்சை பயிறு, மாதுளை, மக்காச்சோளம், கொஞ்சமாக சாதம், சொரக்காய் கூட்டு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா தண்ணி குடித்தேன். பசங்க எக்ஸாமுக்கு படிக்கணும், அதனால் உட்காந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிட்டாச்சு. இதுதான் வெயிட் எக்ஸ்ட்ரா ஆகிறதுக்கு, அதாவது கெயின் ஆகிறதுக்கு காரணமாக இருந்தது. ஒன்றாந்தேதியே செய்யணும்னு நினச்சி செய்ய முடியல. அதனால என் பொண்ணு என்னை கேட்டால் செஞ்சுட்டேன். நானும் ஒரு மூணு கரண்டி வச்சு சாப்பிட்டு ஈவினிங் வாக்கிங் போயாச்சு. வாக்கிங் பார்த்திங்கன்னா டென் தௌசண்ட் ஸ்டெப் போயிட்டேன். அப்புறம் எக்ஸசைஸ் செய்யலை. நைட் டின்னர் ஒரு தோசை, கொஞ்சமாக சொரக்காய் கூட்டு வச்சு முடிச்சிட்டேன். இது வந்து திங்கக்கிழமை காலையில் வெயிட் செக் பண்ணி பார்க்குறேன். Seventy three point six hundred இருக்குது. பாய், thanks for வாட்சிங். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.